إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய பேரருள், அவன் நமக்கு பல இபாதத்துகளுக்கு நன்மைகளை நமக்கு மேலதிகமாக வழங்குகிறான். மிகப்பெரிய சிறப்புகளை அல்லாஹ் வழங்குகிறான். எதற்காக என்று சொன்னால், மனிதன் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் மகத்தான வெற்றிக்குரியவராக மாற வேண்டும் என்பதற்காக. அந்த அடிப்படையில் இன்றைய இந்த தலைப்பினூடாக நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இரவு முழுவதும் நின்று வணங்கிய சிறப்பை பெற்றுத்தருகின்ற சில அமல்களை நாம் அறிந்து கொள்வோம். அந்த தொடரில் என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு செய்தியை முதலில் பார்ப்போம். இந்த செய்தி முஸ்லிமிலே பதிவாக இருக்கிறது. அறுநூத்தி ஐம்பத்தி ஆறாவது எண்ணில் இடம்பெறுகின்ற செய்தி. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜிதுக்கு வருகிறார்கள். மஸ்ஜிதுக்கு வந்து மகரிபை தொழுதுவிட்டு அவர்கள் மஸ்ஜிதிலே அமர்ந்திருக்கிறார்கள். மஸ்ஜிதிலே அமர்ந்திருக்கிறார்கள். அப்போது தாபியின்கள்ல அப்துர் ரஹ்மான் இப்னு அபி அம்ரா ரஹிமஹுல்லா அவர்கள் வருகிறார்கள். இப்போ மஸ்ஜிதில் தனிமையில் தனியாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அமர்ந்திருக்கிறார்கள்.
அவர்களுக்கு பக்கத்திலே வந்து நான் அமர்ந்தேன் என்று அவர் சொல்கிறார். அப்போது என்னை யப்ன அஹி என்று அழைத்தார்கள், எனது சகோதரனின் மகனே. இதுல வந்து அராத உஹூவத்தல் Islam, அதாவது இதன் மூலம் எது நாடப்பட்டதுன்னா இஸ்லாமிய சகோதரத்துவம், இஸ்லாமிய அந்த சகோதரத்துவத்தை தான் இது என்ன செய்கிறது, இது குறிப்பிடுகிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப என்ன செய்யறாங்க, அவங்க அழைக்கிறாங்க, என் சகோதரனின் மகனே என்று அழைக்கிறாங்க. அவ்வளோ ஒரு அந்த இஸ்லாமிய சகோதரத்துவ பிணைப்பை நாம் இதில் பார் பார்க்கிறோம். அப்போது அவர்கள் சொன்னார்கள், சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், அல்லாஹ்வுடைய தூதர் கூற நான் கேட்டிருக்கிறேன், மன் ஸல்லல் இஷா ஃபி ஜமாஅத்தின் ஃபகஅன்னமா காம நிஸ்ஃபல் லைல், யார் இஷா தொழுகையை ஜமாத்தோடு தொழுவாரோ அவர் பாதி இரவு நின்று வணங்கியவரை போன்று என்று அல்லாஹ்வின் தூதர் குறிப்பிட்டார்கள் என்று சொல்றாங்க. என் அருமையான சகோதரர்களே, அப்ப அவர்கள் மகரிபை தொழுதுவிட்டு மஸ்ஜிதில் ஏன் அமர்ந்திருக்கிறாங்க? இஷாவை ஜமாத்தோடு தொழ வேண்டும். மஸ்ஜிதிலிருந்து சில பொழுதுகள்ல வெளியில் சென்று விட்டால் உலக காரியங்கள் என்ன செய்து விடலாம், ஜமாத்து தொழுகையை விட்டு நம்மை திருப்பி விடலாம். எனவே அவங்க என்ன செய்யறாங்க, மஸ்ஜிதிலேயே அமர்ந்து இஷா தொழுகையை எதிர்பார்த்தவராக இருக்கிறான். என் அருமையான சகோதரர்களே, இது சஹாபாக்களிடம் காணப்பட்ட அந்த ஆர்வத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த வார்த்தைகளுக்கு எவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவம் அவர்களுடைய உள்ளங்களில் காணப்பட்டன என்பதற்குரிய ஆதாரங்களை எல்லாம் நாம் இதிலே பார்க்கின்றோம். இன்று நாம் சிலரை பார்க்கிறோம். என் அருமையான சகோதரர்களே, அதாவது என்ன செய்யறாங்க, அதான் சொன்ன பிறகு மஸ்ஜிதுல அதான் சொல்லப்பட்ட பிறகு அவங்களுக்கு ஏதாவது ஒரு கோல் வந்துச்சு, ஒரு கால் வந்துச்சுன்னா என்ன செஞ்சிடுவாங்க, அப்படியே எடுத்துட்டு மஸ்ஜிதுக்கு வெளியே போவார்கள். சில நேரங்களில் அப்படியே என்ன செய்வாங்க, அவருடைய வேலை அவ்வளவு முக்கியம் என்றால் ஏறி சென்று விடுவார்கள், ஜமாத்து கூட தவறிவிடும் என்ற மோசமான நிலைகளை எல்லாம் பார்க்கிறோம். பாருங்க, ஒரு செய்தி, மற்றும் ஒரு செய்தி, இது முஸ்லீம்ல அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது எண்ணில் வரக்கூடிய ஒரு செய்தி. இந்த செய்தியில அபு ஷஅசா அபு ஷஅசா என்பவர் சொல்றாரு, நாங்க ஒரு முறை மஸ்ஜிதுல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு அமர்ந்திருந்தோம். அமர்ந்திருந்த போது முஅத்தின் அதான் சொன்னார். அத்தனல் முஅத்தின், முஅத்தின் அதான் சொன்னார். அதான் சொன்ன பிறகு ஃபகாம ரஜுலும் மினல் மஸ்ஜித், ஒரு மஸ் ஒரு மனிதர் மஸ்ஜிதிலிருந்து எழுந்து என்ன செய்கிறார், அவர் செல்கிறார். அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்கிறாங்க, அவரையே பார்த்து கொண்டிருக்கிறாங்க, அவரையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எதுவரை அவர் மஸ்ஜிதிலிருந்து வெளியாகும் வரை. அவர் மஸ்ஜிதிலிருந்து வெளியாகிவிட்டார். அப்போது அப்போது சொல்றாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள், அம்மா ஹாதா ஃபகத் அஸா அபல் காசிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த மனிதரை பொறுத்தவரையில், அதாவது காசிமுடைய தந்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இவர் என்ன செய்து விட்டார், மாறு செய்து விட்டார் என்ற செய்தி இது முஸ்லிம்ல இடம்பெறுகின்ற செய்தி. இப்போ அதான் சொன்ன பிறகு மஸ்ஜிதிலிருந்து வெளியேறுவது என்பது என்ன செய்தி, கடுமையாக எச்சரிக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. என்ன அப்ப சொல்றாங்க, பார்த்து விட்டு அவர் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்தவர் என்று சொல்றாங்க. அப்ப ஒருவர் வந்து உதாரணமாக உது முறிந்து விட்டது, உது செய்வதற்காக செல்கிறார் அப்படி என்றாலும் தவறு கிடையாது. அப்படி ஏதாவது ஒருவருடைய நிலை தவிர்க்க முடியாத ஒரு மிக முக்கியமான விடயங்கள் என்று அந்த விடயத்தை கவனத்தில் கொண்டுதான் முடிவு செய்யப்படும். ஆனால் அப்படி இல்லாம அதான் சொன்ன பிறகு மஸ்ஜிதை விட்டு வெளியேறுவதை இந்த செய்தியின் மூலம் என்ன செய்யப்படுகிறது, தடுக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். அவர் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்தவர். எனவே அருமையான சகோதரர்களே, இப்ப இதை இந்த சட்டத்தை நாங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஏன் மஸ்ஜிதில் அமர்ந்திருக்கிறாங்க? இஷா தொழுகை ஜமாத்தோடு தொழ வேண்டும். ஏனெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் இஷாவை ஜமாத்தோடு தொழுவாரோ அவர் பாதி இரவு நின்று வணங்கியவரை போன்று. அதே ஹதீஸ்ல அவங்க தொடர்ந்து சொல்றாங்க, வமன் சல்ல சுபஹ ஃபீ ஜமாஅ, யார் ஃபஜ்ருடைய தொழுகை ஜமாத்தோடு தொழுவாரோ ஃபக அன்னமா ஸல்லல் லைல குல்லஹு, அவர் அந்த முழு இரவையும் நின்று வணங்கியவரை போன்று, நின்று தொழுதவரை போன்று என்று சொல்கிறார்கள். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு சிறப்புன்னு பாருங்க. அப்ப இந்த சிறப்பை ஒருவர் எதன் மூலம் அடைந்து கொள்கிறார்? இஷாவையும் ஃபஜ்ரையும் ஜமாத்தோடு தொழுவதன் மூலம் அடைந்து கொள்கின்ற சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் ஒரு செய்தியில சொல்றாங்க, இது புகாரில அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது எண்ணில் வருகிறது. வலவ் யஅலமூன மா ஃபில் ஆத்தமதி வஸ்ஸுப்ஹி லஅதௌஹுமா வலவ் ஹப்வா. இந்த இஷாவுடைய ஃபஜ்ருடைய தொழுகையுடைய சிறப்புகளை அறிவார்களாக இருந்தால் அவர்கள் தவழ்ந்தாவது வந் வருவார்கள், தவழ்ந்த நிலையிலாவது வந்து கலந்து கொள்வாங்க. அவ்வளவு சிறப்பு இருக்கிறது இந்த இஷாவுடைய தொழுகை ஃபஜ்ருடைய தொழுகை ஒருவர் ஜமாத்தோடு தொழுவதில் என்பதற்கு இந்த செய்தியும் சான்றாக இருக்கிறது. அப்ப எனவே நாம் இந்த செய்தியில இந்த தலைப்புல அடுத்ததாக இரண்டாவதாக பார்க்க போகின்ற செய்தி என்னவென்றால், இது அபூதாவுதுல ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஐந்து, திர்மிதியில எட்நூத்தி ஆறு, இது அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இந்த செய்தி அதாவது ரமலானுடைய காலத்தோடு தொடர்பட்ட ஒரு சிறப்பு. ரமலானுடைய காலத்துல ஒருவர் வந்து இரவு தொழுகையை இமாமோடு இறுதி வரை தொழுகிறார். இரவு தொழுகையை அவர் அந்த தராவிஹ் தொழுகையை இரவு தொழுகையை இமாமோடு இறுதி வரை ஜமாத்தோடு தொழுதால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவர் வந்து என்ன செய்வார், ஹுசிபலஹு கியாமு லைலா, இரவு முழுவதும் நின்று வணங்கிய அந்த சிறப்பை அவர் பெற்றுக்கொள்கிறார், அவருக்கு அந்த சிறப்பு கிடைக்கிறது என்ற இந்த செய்தி. இப்ப இது நாங்கள் இந்த தலைப்புல பார்க்கக்கூடிய இரண்டாவது செய்தி. மூன்றாவது செய்தி என் அருமையான சகோதரர்களே, இந்த செய்தியை பொறுத்தவரையில இந்த செய்தி இரவில் வந்து ஒருவர் என்ன செய்கிறாரு, குர்ஆனை ஓதுவது, குர்ஆனை ஓதுவதில் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு. இதை பாருங்க, இந்த ஹதீஸை வந்து தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறான். கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் கரஅ பிமிஅத்தி ஆயத்தின் ஃபீ லைலத்தின் குதிப லஹு குனூத்து லைலா என்று வரக்கூடிய செய்தி. இது அஹ்மதுல இடம்பெறுகின்ற ஒரு செய்தி, அஹ்மதுல இடம்பெறுகிறது, தாரமியிலும் இடம்பெறுகிறது, சஹீஹுல் ஜாமியிலும் ஷேக் அல்பானி ரஹிமுல்லா இதை குறி இந்த செய்தியை சஹி என்று சொல்கிறார்கள். அப்ப எனவே இந்த செய்தி என்ன, யார் வந்து இரவில் நூறு வசனங்களை ஓதுவாரோ, இரவில் நூறு வசனங்களை ஓதுவாரோ குதிபலஹு குனூத்து லைலா, எனக்கு அவருக்கு வந்து எது எழுதப்படும், இரவில் வணங்கிய அந்த நன்மை எழுதப்படும். இரவில் வணங்கிய அந்த நன்மை அவருக்கு என்ன செய்யப்படும், எழுத எழுதப்படும் என்று இந்த செய்தி என்ன செய்கிறது, குறிப்பிடுகின்றது. எனவே நறுமையான சகோதரர்களே, இதுல இன்னும் சில செய்திகளையும் நாம் பார்க்கலாம். அதுல எப்படியான வாசகங்கள் வருகின்றன என்று பார்த்தீங்கன்னா, அதாவது வமன் காம பிமிஅத்தி ஆயத்தின் குதிப மினல் கானித்தீன் என்று வருகிறது. குதிப மினல் கானித்தீன், அப்ப நூறு வசனங்களை எவர் இரவில் ஓதுவாரோ அவர் காணித்தீன்கள் என்றும் உள்ளவராக என்ன செய்யப்படுவார், எழுதப்படுவார். அப்ப எனவே இந்த செய்தியும் அப்ப காணித்தீன் என்று சொல்லும் போது வணக்கசாலிகள், வணக்கம் என்பதை குறிக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய வார்த்தை. அதே போன்று ஐ குத்திப மினல் முவாதிபீன் அலத்தா, அல்லாஹ்வுக்கு வழிபடுவதில் தொடர்ந்து இருக்கிறார் என்று அந்த சிறப்பு அவருக்கு அதில் கிடைக்கிறது என்பதை நாங்கள் என்ன செய்கிறோம், இதில் பார்க்கின்றோம். அடுத்ததாக என்ன அருமையான சகோதரர்களே, இதில் நாம் பார்க்கக்கூடிய மற்றுமொரு செய்தி, இந்த தலைப்பில் நாங்கள் பார்க்கக்கூடிய செய்திகளில் இது புகாரியில முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி, புகாரியில நாலாயிரத்தி எட்டாவது செய்தி, அபு மஸ்ஊத் உக்பத் இப்னு அமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, சூரத்துல் பக்ராவுடைய இறுதி இரண்டு வசனங்களை யார் இரவில் ஓதுகிறாரோ அது அவருக்கு போதுமானது, அது அவருக்கு போதுமானது என்று வரக்கூடிய இந்த செய்தி. இப்ப சூரத்துல் பக்ராவுடைய இறுதி இரண்டு வசனங்களை யார் இரவில் ஓதுவாரோ அவர் அதற்கு அவருக்கு அது போதுமானது. இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும் போது இமாம் நவவி ரஹிமுல்லா அவங்க சொல்றாங்க, கையில மஅனாஹு கஃபதாஹு மின் கியாமில் லைல். இது ஒரு கருத்து, இப்படி ஒரு விளக்கம் இதற்கு சொல்லப்படுது. என்ன விளக்கம்? அவர் வந்து அவருக்கு இரவு வணக்கத்துக்கு அது போதுமானது, அவரது இரவு வணக்கத்தில் இன்னும் போதுமானதுன்னா ஒருத்தர் இரவுல வணங்க தொழ தேவையில்லை என்ற அர்த்தம் கிடையாது, அந்த சிறப்பு அவருக்கு கிடைக்கிறது என்ற ஒரு விளக்கம் அதில் இருக்கிறது. அதே போன்று அது அவருக்கு போதுமானதுன்னா ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு என்ற விளக்கம், அதே போன்று ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பு என்ற அர்த்தம் என்ற விளக்கங்கள் எல்லாம் இது உள்ளடக்கி இருக்கிறது என்ற விளக்கத்தை நாங்கள் பார்க்கிறோம். இமாம் நவவி ரஹிமுல்லா அவர்கள் இதை குறிப்பிடுகின்றார்கள். எனவே சூரத்துல் பக்ராவுடைய இறுதி இரண்டு வசனங்கள் நாங்கள் இரவில் ஓதிக்கொள்வதில் இப்படியான ஒரு சிறப்பும் என்ன செய்யப்படுகிறது, அறிஞர்கள் மூலம் சொல்லப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக என்ன அருமையான சகோதரர்களே, நாம் மற்றும் ஒரு செய்தி இந்த தலைப்பிலே பார்ப்போம். இந்த செய்தி அபூதாவுதுல நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது எண்ணில் வருகிறது. இன்னல் முஃமின லயுத்ரிகு பி ஹுஸ்னி ஹுலுகிஹி தரஜத ஸாயிமில் காயிம் என்று நபி அவங்க சொல்றாங்க. அதாவது ஒரு மூமின் நட்பண்புகளின் மூலம், ஒரு மூமின் நட்பண்புகளின் மூலம் யாருடைய அந்தஸ்தை அடைந்து கொள்கிறார் என்றால், ஒரு நோன்பாளியுடைய இரவில் நின்று வணங்கியவருடைய அந்தஸ்தை அடைந்து கொள்கிறார். பாருங்க, எவ்வளவு பெரிய சிறப்புன்னு பாருங்க. அதாவது ஒருவர் நட்பண்புகளோடு நடந்து கொள்கிறார், நட்பண்புகளோடு நடந்து கொள்கிறார். என்ன செய்கிறாரு? பிறருடைய அந்த இன்னல்கள் துன்பங்களை எல்லாம் அவர் தாங்கிக் கொள்கிறார், பிறருக்கு நன்மை செய்கிறார், பிறருக்கு நல்லதை விரும்புகிறார், நல்ல நல்ல முறையில் பிறரோடு நடந்து கொள்கிறார். இப்படி யார் நட்பண்புடையவராக இருக்கிறாரோ அந்த நட்பண்புடையவருக்கு கிடைக்கக்கூடிய கூலி என்ன? ஒருவர் என்ன செய்யறாரு? நோன்பு நோற்று கொண்டிருக்கிறார், நோன்பாளியாக இருக்கிறார், அந்த நோன்பாளியுடைய நன்மை அந்தஸ்து அவருக்கு கிடைக்கிறது. அதே போன்று அல் காயிம் என்றால் என்ன? இரவில் நின்று வணங்கக்கூடியவருடைய அந்த அந்தஸ்து அவருக்கு கிடைக்கிறது. சுப்ஹானல்லாஹ். நாங்கள் நட்பண்புகளுக்கு இவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு இருக்கிறது என்ற இந்த ஹதீஸின் மூலமாக நாம் எதை அறிந்து கொள்ள வேண்டும்? நாங்கள் நட்பண்புடையவர்களாக நம்மை மாற்றிக்கொள்வது, நட்பண்புகள் உடையவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ளும் போது இவ்வளவு ஒரு மகத்தான ஒரு சிறப்பு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அடுத்ததாக என்ன அருமையான சகோதரர்களே, ஒரு ஹதீஸை பாருங்க. இது புகாரியில ஐயாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூன்று, முஸ்லிம்ல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அஸ்ஸாஇ அலல் அர்மலதி வல் மிஸ் வல் மிஸ்கீன் கல் முஜாஹிதி ஃபீ சபீலில்லாஹி அவில் காயிமில் லைல அஸ்ஸாயிமின் நஹார் என்று சொல்றாங்க. மகத்தான ஒரு செய்தி இது. இது உண்மையில ஒரு மிக மிக மகத்தான ஒரு செய்தி என் அருமையான சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யார் விதவைகள் உடைய விஷயத்திலும் அதே போன்று ஏழைகளுடைய விஷயம், விதவைகளுடைய தேவைகளை நிறைவு செய்கிறார், அதே போன்று ஏழைகளுடைய தேவைகளை நிறைவு செய்கிறார், அவர்களுடைய அவர்களுக்காக உழைக்கிறார். அஸ்ஸாயி என்ன செய்கிறார்? அவர்களுக்காக உழைக்கிறார். யாருக்காக? விதவைகளுக்காக, ஏழைகளுக்காக உழைக்கிறார், அவர்களுடைய தேவைகளை நிறைவு செய்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன சிறப்பு வந்து சாதாரண ஒரு சிறப்பு அல்ல. கல் முஜாஹிதி ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய வழியிலே அவர் ஜிஹாத் செய்பவரை போன்று.
அல்லாஹ்வுடைய வழியில் ஜிஹாத் செய்பவரை போன்ற என்ற சிறப்பை சொல்றான். அல்லது அவில் காஇமில் லைல் அஸ்ஸாயிமின் நஹார், இரவில் நின்று வணங்குபவர் பகலில் நோன்பு நோற்பவரை போன்று. சுப்ஹானல்லாஹ். இந்த ஹதீஸ் வந்து எவ்வளவு ஒரு மகத்தான செய்தின்னு பாருங்க. இரவில் நின்று வணங்குபவர் பகலில் நோன்பிருப்பவரை போன்று என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கடா. எவ்வளவு பெரிய சிறப்புன்னு பாருங்க. ஒருவர் வந்து என்ன செய்யறாரு, விதவைகளுக்காக, சில நேரம் அவங்களோட குடும்பத்திலே இருப்ப என்ன விதவைகள் இருப்பாங்க, அந்த விதவைகளுக்காக என்ன செய்யறது, உதவி செய்யறது, அந்த விதவைகளுக்காக உழைக்கிறது. அதே போன்ற ஏழைகளுக்காக நமது உழைப்பிலிருந்து ஏழைகளுக்கு உதவி செய்வது என்பதெல்லாம் இந்த ஹதீஸ் நமது நினைவில் இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு ஹதீஸ். சுப்ஹானல்லாஹ், இவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு இருக்கிறதா, இவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு இருக்கிறதா அல்லாஹ்வுடைய வழியில் ஜிஹாத் செய்பவரை போன்று என்று சொல்லாங்க சொல்றாங்கடா. சுப்ஹானல்லாஹ். அதே அல்லது அவர் இரவில் நின்று வணங்கியவரை போன்று பகலில் நோன்பிருப்பவரை போன்றென்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவதை நாம் பார்க்கின்றோம். இந்த இவ்வாறான சிறப்புகளை நாம் அடைந்து கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அடுத்த அருமையான சகோதரர்களே, ஒரு ஹதீஸை பார்ப்போம். இந்த ஹதீஸை பொறுத்தவரையில இது அவுஸ் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அபூதாவுதுல முன்னூத்தி நாற்பத்தி ஐந்து இது ஷேக் அல்பானி ரஹிமுல்லா சஹி என்று இந்த செய்தியை குறிப்பிடுகிறார்கள். அதாவது ஒருவர் ஜும்மாவுடைய நாள்ல என்ன செய்யறாரு, குளிக்கிறார். ஜும்மாவுடைய நாள்ல அவர் என்ன செய்யறாரு, அவர் குளிக்கிறார். நல்ல முறையில குளித்து விட்டு அவர் தலையை நல்ல முறையில கழுவுறார். அந்த ஹதீஸ்ல விளக்கம் மன் கஸ்ஸல யௌமல் ஜும் ஜும்அதி வகத்தஸல என்ற அந்த வார்த்தைகளுக்கெல்லாம் விளக்கம் சொல்லும் போது என்ன செய்யறாங்க, நல்ல முறையில் அவர் நல்ல முறையில குளிக்கிறாரு, தலையை கழுவுறாரு, உடல் உறுப்புகள் கழுவி நல்ல முறையில் அவர் என்ன செய்யறார், குளிக்கின்றார். அதன் பிறகு என்ன செய்யறார், சும்ம பக்கர வபுத்தகர, அவர் நேர காலத்தோடு அவர் என்ன செய்யறாரு, நேர காலத்தோடு மஸ்ஜிதுக்கு செல்கிறார். அவர் நேர காலத்தோடு மஸ்ஜிதுக்கு அவர் செல்கின்றார். அடுத்து என்ன, வமஷா வலம் இறக்கம், அவர் வாகனத்தில் ஏறாமல் நடந்து செல்கிறார். வதனா மினல் இமாம், அவர் என்ன செய்யறாரு, இமாமுக்கு பக்கத்திலே போய் அமர்ந்துடுறார், நெருக்கமாக அமர்ந்துடுறார். அந்த இமாம் நிகழ்த்தக்கூடிய உரையை அவர் செவியேற்கிறார். வலம் எல்கு, எந்த வீணான காரியத்திலும் ஈடுபடலை. சிலவங்க தண்ணி போத்தல் எடுத்து சுத்தி கொண்டிருக்கிறது, அல்லது போன் எடுத்து கிண்டி கொண்டிருக்கிறது, இதெல்லாம் என்ன செய்யும், அதை பால்படுத்தும். இது என்ன வருது, அவர் உரையை செவியேற்கிறார், எந்த ஒரு வீணான காரியத்திலும் அவர் ஈடுபடவில்லை, எந்த ஒரு வீணான காரியத்திலும் அவர் ஈடுபடவில்லை. எனவே கானலஹு பிகுல்லி ஹூத்துவத்தின் அமலு சனத்தின் அஜ்ரு சியாமிஹா வகியாமிஹா, அவர் அவர் வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும், சுப்ஹானல்லாஹ், அவர் வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும், அதாவது ஒரு வருடம் நோன்பிருந்த, ஒரு வருடம் நின்று வணங்கிய நன்மை. சுப்ஹானல்லாஹ். அப்ப இந்த ஹதீஸ் வந்து இவ்வளவு ஒரு மகத்தான ஹதீஸ்ன்னு பாருங்க. ஒருவர் வந்து நல்ல முறையில் என்ன செய்கிறார், குளித்து விட்டு அதிகாலையிலேயே நேர காலத்தோடு வாகனத்திலே அமராது, அந்த வாகனத்திலே பயணிக்காது, நடந்து சென்று மஸ்ஜிதிலே இமாமுக்கு எவ்வளோ அருகிலே அமர முடியுமோ அவ்வளோ அருகிலே அவர் அமருகிறார். எந்த ஒரு வீணான காரியத்திலும் ஈடுபடாமல் அவர் அந்த உரையை செவியேற்கிறார் என்று சொன்னால் அவருக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு என்பது சாதாரணமானது அல்ல. அவர் வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு வருடம் நோன்பிருந்த, ஒரு வருடம் நின்று வணங்கிய சிறப்பு. அறிஞர்கள் சொல்வார்கள், அதாவது அதிகமான சிறப்புகள் சொல்லப்படுகின்ற ஹதீஸ்களை பொறுத்தவரையில பெரும்பாலும் பலவீனமாக இருக்கும். ஆனால் இந்த ஹதீஸை பற்றி அறிஞர்கள் சொல்லும் போது சொல்வார்கள், இந்த ஹதீஸ் வந்து சஹீஹான ஹதீஸ், மிகப்பெரிய கூலி கிடைக்கக்கூடிய ஹதீஸ்கள் இந்த செய்தி ஆதாரபூர்வமானது என்று சொல்வார்கள். அப்படியான ஒரு செய்தியாக இந்த செய்தி இருக்கிறது. அபிநவின் அருமையான சகோதரர்களே, அடுத்து நாம் ஒரு செய்தியை பார்ப்போம். சல்மானுல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, முஸ்லிம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாவது எண்ணில் வருகிறது. எனவே ரிபாத்து யௌமின் வலைலத்தின் ஹைரும் மின் சியாமி ஷஹரின் வ கியாமிஹி வ இன் மாத்த ஜரா அலைஹி அமலுஹு அல்லதி கான யஅமுல் யஅமலுஹு வ ஊஜ்ரி அலைஹி ரிஸ்குஹு வ அமினல் ஃபத்தான் என்று வரக்கூடிய இந்த செய்தி. நறுமையான சகோதரர்களே, அப்ப சல்மானுல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் கூற நான் கேட்டேன், ஓர் இரவும் ஒரு பகலும், ஒரு இரவும் ஒரு பகலும் இறை வழியில் காவல் புரிவது. நல்லா கவனிச்சுங்க, இறை வழியில் இறை வழியில் காவல் புரிவது ஒரு மாதம் முழுவதும் நோன்பு நோற்பதையும் ஒவ்வொரு இரவும் நின்று வணங்குவதையும் விட நன்மையில் சிறந்ததாகும். சுப்ஹானல்லாஹ். இப்ப ஒரு மாதம் முழுவதும் நோன்பு நோற்பது ஒரு மாதம் முழுவதும் இரவு இரவு நின்று வணங்குவதை விட நன்மையில் சிறந்தது. ஒருவர் இந்த பணியில் ஈடுபட்டிருக்கும் நிலையில மரணிக்கிறார், இந்த நிலையில மரணிக்கிறார் என்றால் அவர் செய்து கொண்டிருந்த அந்த நல்ல செயல் அவர் உயிருடன் இருப்பது போல் தொடர்ந்து நடக்கும். தொடர்ந்து அந்த நன்மை செய்யும் அவருக்கு கிடைத்து கொண்டிருக்கும். அதற்கான அவருடைய நட்கூலி என்ன செய்யாது, இடையூறாது, துண்டிக்காது, தொடர்ந்து அவருக்கு கிடைத்து கொண்டிருக்கும். அடுத்து அவருக்கு கபருடைய வேதனையிலிருந்தும் அவர் பாதுகாக்கப்படுவார். கபருடைய அந்த குழப்பங்கள் வேதனையிலிருந்தும் அவர் பாதுகாக்கப்படுவார். எனவே அல்லாஹுடைய வழியில், சுப்ஹானல்லாஹ், இது எவ்வளவு பெரிய சிறப்புன்னு பாருங்க. ஓர் ஓர் இரவும் ஒரு பகலும் இறை வழியில் காவல் புரிவது, இறை வழியில் காவல் புரிவது எவ்வளவு மகத்தான சிறப்பை தரக்கூடிய ஒரு செய்தியாக இந்த செய்தி இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அதே போன்ற நறுமையான சகோதரர்களே, மற்றும் ஒரு செய்தியை பார்ப்போம். இது நசாயில ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறாவது எண்ணில் வருகிறது. அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறான், மன் அதா ஃபிராஷஹு, ஒருவர் வந்து தனது படுக்கைக்கு வாரார், இரவுல தூங்க வாரார். வஹுவ யன்வி அன் யகூம யுஸல்லி மினல் லைல், எந்த நியத்தோட வாராரு? இரவில் எழுந்து தொழ வேண்டும், இரவில் எழுந்து தொழ வேண்டும் என்ற நியத்தோட வாரார். அவர் வந்து தூங்குறாரு. அவருக்கு என்ன செய்து விட்டது? அவருக்கு தூக்கம் மிகைத்து விட்டது. அவருக்கு தூக்கம் மிகைத்து விட்டது, ஃபஜ்ருக்கு தான் எழும்புறார் என்று சொன்னால், என் அருமையான சகோதரர்களே, அவர் எதை நியத்து வைத்தாரோ அது அவருக்கு எழுதப்படும். அவர் எதை நியத்து வைத்து தூங்கினாரோ அது அவருக்கு எழுதப்படும். குத்திபலஹு மானவா, எனவே சுப்ஹானல்லாஹ், அப்ப அந்த தூக்கம் என்பது இறைவன் புறத்திலிருந்து அவருக்கு ஒரு சதக்காவாக தர்மமாக ஆகிவிடுகிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டாங்க. அப்ப எனவே உண்மையில இரவு தொழுகை தொழக்கூடியவர்கள் என்ன செய்றாங்க, அந்த நீயத்தோட தூங்கி அவங்களுக்கு தூக்கம் போயிட்டு என்று சொன்னால் அவர்களுக்கு என்ன செய்யப்படும், அதற்குரிய நன்மை கூலி எழுதப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள் என்ற அந்த செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்றுதான் என் அருமையான சகோதரர்களே, நல்ல விஷயங்கள் நாங்கள் பிறருக்கு அறிவித்து கொடுப்பது, நல்ல விஷயங்களை ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்க ஹதீஸ்ல, மன் தல்ல அலா ஹைரின் ஃபலஹு மிஸ்லு அஜ்ரி ஃபாயிலி, முஸ்லீம்ல ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது எண்ணில் வருகிறது. அபு மசூத் உக்பத் இப்னு அமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நீங்க ஒருவருக்கு ஒரு நன்மை நல்ல விஷயத்தை சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அவர் செய்ததை போன்ற கூலி உங்களுக்கும் உண்டு. இப்போ நீங்க ஒருத்தருக்கு இரவு வணக்கத்தை சொல்லி கொடுக்குறீங்க, இரவு வணக்கத்துடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லி கொடுக்குறீங்க. அப்படி சொல்லி கொடுத்து அவர் இரவுல வணங்க ஆரம்பிக்கிறார், இரவில் தொழ ஆரம்பிக்கிறார் என்று சொன்னால் அவர் அந்த இரவில் செய்கின்ற அமலுடைய கூலி உங்களுக்கும் கிடைக்கும், அந்த கூலி உங்களுக்கும் கிடைக்கும். எவ்வளவு பெரிய சிறப்பு. நாங்கள் இப்படி நல்ல பிறர் நல்ல விஷயங்களை பிறருக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்கின்ற போது அந்த நல்ல விஷயங்களை அவர்கள் செய்யும் போது நமக்கும் அதில் கூலி உண்டு என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறான நிறைய சிறப்புகளை நமக்கு மார்க்கம் ஆர்வப்படுத்தி இருக்கிறது, சொல்லி இருக்கிறது. எனவே அவைகளில் நாம் ஆர்வத்தோடு செயல்படுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.